வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
நாகர்கோவில் வடசேரி எஸ்எம்ஆர்வி மேல்நிலைப் பள்ளியில் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு மற்றும் பேரணி நடத்தப்பட்டது. இதில் வேளாண்மை துறை இணை இயக்குனர் கீதா, மாணிக்க செல்வி உதவி ஆய்வாளர் மற்றும் சிறப்பு உதவி ஆய்வாளர் ரெகு ஆகியோர் கலந்து கொண்டு போதை ஒழிப்பு விழிப்புணர்வு குறித்து உரையாற்றினார்கள். தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவியர்கள் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு உறுதிமொழி எடுத்தனர். பின்னர் பேரணியை வேளாண்மை துறை இணை இயக்குனர் கீதா கொடியசைத்து தொடங்கி வைத்தார்கள். பள்ளியின் தலைமை ஆசிரியர் நாகம்மாள் தலைமையில் இந்நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை உதவி தலைமை ஆசிரியர் முத்துக்குமார் செய்திருந்தார்கள். செய்தியாளர் ஜி முத்துக்குமார்.
ஒரு நிமிடம் கையை நீட்டி ஒரு
இந்த சமுதாயத்தின் ஒரு இளைஞன். நான் என் குடும்பத்தின் எதிர்காலம். நான் இந்த சமுதாயத்தின் எதிர்காலம். என் சமுதாயம் உயரும். சமுதாயத்தின் உயர்வு மூலம் என் நாடு உயரும். என் உடல் இறைவன் தந்த நன்கொ- நன்கொடை. அதை நான் ஒருபோதும் துன்புறுத்த மாட்டேன். போதை பழக்கத்திற்கும் நான் ஒருபோதும் அடிமையாக மாட்டேன். இதுவே என் வாழ்வின் லட்சியம்.
சரியா? இப்போதைக்கு நமக்கு என்ன கஷ்டம், ஃபேமிலியை கவனிக்கணும் அப்படிங்கிற பெரிய பொறுப்புலாம் கிடையாது. அன்னன்னைக்கு கொடுக்குற சப்ஜெக்ட் அன்னன்னைக்கு நல்லா படிக்கணும்.
சவுண்டு போட்டு இதை போய் சொல்லு. சவுண்டு இல்லை. டேய், ஏய், அதை வாங்கி பேசு. ஒழிப்போம் ஒழிப்போம் சொல்லு. போதையில்லா உலகத்தை உருவாக்குவோம்.